இன்றைக்கி weight loss and sugar control recipe தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு சேர்த்து வெங்காயம், கருவேப்பிலை, மஞ்சத்தூள் சேர்த்திட்டு நீள வாக்கில் கட் பண்ண கோவக்காய்களையும் சேர்த்திட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வதக்கி லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 10 வெந்தயம் சேர்த்திட்டு காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். நல்லா வந்து எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாக வறுத்துக்கலாம். கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை சேர்த்திக்கலாம். வேர்க்கடலை உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்திக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா பவுடராக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது நம்ம கோவக்காய் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து இந்த மிக்ஸை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து காரம் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும் வெந்தயம் போட்டதுனால. இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு ஒரு நிமிஷம் வந்து லிட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா உப்பு காரம் வந்து எல்லா பக்கம் பிடிச்சிரும். இது ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.